கோயம்புத்தூரில் பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் தயாரிக்கிற ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு தடவை ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஒரு மெயினான மெஷினை வந்து ஓட்ட முடியல, அதில் பழுதாகி போச்சு, மெஷின் இயங்கலை. இதனால் அங்கே கம்பெனியினுடைய இன்ஜினியர்ஸ் வந்து அதை பல வாரம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. என்ன பழுது, எப்படி நீக்கலாம்னு சொல்லி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ப்ரொடக்ஷன் நின்று போச்சு. முதலாளிக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகி போச்சு. வேறு வழி இல்லை, நம்ம ஆட்களை வச்சு சரி பண்ண முடியாது, நாம் வந்து அதை சப்ளை பண்ண நிறுவனத்துக்கு நாம் கான்டாக்ட் பண்ணி அவங்க இன்ஜினியரை அனுப்ப சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோன் போட்டு தகவலை சொல்லி உங்கள் இன்ஜினியரை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நிறுவனம் என்ன சொல்லுது, நீங்கள் வந்து இந்த இன்ஜினியரை அனுப்புகிறோம், அவருக்கான போக்குவரத்து ஃப்ளைட்டு சார்ஜஸ்ஸு, அவர் ஒரு நாள் ஸ்டார் ஹோட்டலில் தங்குற செலவு, அவருடைய பர்சனல் செலவு என்னெல்லாம் சேர்த்து இவ்வளவு தொகையை நீங்கள் முதல்ல அனுப்பிடுங்க, நாங்கள் அவரை அனுப்பி வைக்கிறோம், அவர் வேலையை முடித்த பிறகு சர்வீஸ் பில் தருவார், அதை நீங்கள் செட்டில் பண்ணிடணும், அங்கேயே செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனோட கேட்குறாங்க. இவங்க ஓகேன்றாங்க, அவரை அனுப்பிடுறாங்க. மறுநாள் காலையில் அந்த இன்ஜினியர் வர்றார். ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்தோடனே அவர் அந்த இன்ஜின்கிட்ட, அந்த எந்திரத்துக்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அவர் அதை ஒரு சுற்றி சுற்றி வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு சுற்றிலும் ஒரு 10-12 ஸ்பேனரும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அதை கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அவர் அந்த சுத்தியில் வச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு 2 தட்டு தட்டுறாரு. அது பக்கத்தில் இருந்த ஒரு நட்டை லைட்டாக டைட் பண்ணுறாரு. இதை முடிச்சுட்டு சரி இப்போது ஓட்டி பாருங்க அப்படின்றாரு. என்ஜின் ஆன் பண்ணுறாங்க, அது எந்திரம் கடகடன்னு ஓடுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக போகுது. உடனே அங்கே இருந்த ஃபேக்ட்ரி இன்ஜினியர்ஸு, லேபரர்ஸு, ஓனரு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. ஆக சரி, பெரிய இன்ஜினியர் வந்தார், வேலையை முடிச்சு கொடுத்தாரு, சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி ஆகிட்டு இருக்கும்போது அவர் பில்லை கொடுக்குறாரு, சர்வீஸ் பில்லை. சர்வீஸ் பில்லை கையில் வாங்கி பார்த்த உடனே ஓனருக்கு ஒரு கணம் ஆடி போச்சு. என்னடா இது 5 லட்ச ரூபா போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி பார்த்தோன்னா அவர் கேட்டார், என்ன சார் பில்லு தொகை அதிகமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா, 5 லட்ச ரூபா இருக்குன்னு பார்க்குறீங்களா, நீங்கள் என்னடா 5 நிமிஷம் வேலை பார்த்தாரு அதுக்கு 5 லட்ச ரூபா பில்லு அப்படின்னு பார்க்குறீங்க தானே? சார் ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த தொகையான 5 லட்சம் வந்து இந்த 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 5 நிமிஷம் வேலைக்கானதல்ல. இந்த எந்திரத்தில் எந்த இடத்துல பழுது, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணி அதை செஞ்சேன் பாருங்கள், அந்த பிரெயினுக்கான சார்ஜஸ் தான் அது, ஓகேங்களா அப்படின்னு சொன்னோடனே ஓனர் வந்து ஒரு பேச்சு பேசாமல் அந்த பில்லை செட்டில் பண்ணிடுறாரு. அதான் அறிவுக்கான விலை என்னதுன்னு யாராலும் சொல்ல முடியாது, அந்த அறிவை உபயோகப்படுத்துகிறவரை தவிர, இல்லைங்களா? அப்படித்தான் இன்றைக்கும் கூட அறிவின் பலத்தால் பல கோடிகளை சம்பாதிக்க முடியும்னு பல பேர் நிரூபிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, இல்லையா?